Welcome to My Dream Home Construction. இனி நம்ம பார்க்க போகிற அப்டேட்டை ஃபுல்லாக பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இது ஏன் சொல்கிறேன்னா, உங்களுக்கு பிடிச்ச வீடு உங்களுக்கு பிடிச்ச பட்ஜெட்டில் உங்களுக்கு பிடிச்ச லொக்கேஷனில் மனசுக்கு திருப்தியாக அமைக்கிறதுக்கு நம்ம சேனல் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பொதுவாகவே எல்லோரும் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வீடு வாங்குறோம்னா நம்மளுக்கு பட்ஜெட்டும் கம்மியாக வேணும், ரயில்வே ஸ்டேஷனும் ரொம்ப பக்கம் வேணுன்ற நினைக்கிறவங்களுக்கு இந்த அப்டேட் வந்து ஒரு சூப்பரான அப்டேட்னே சொல்லலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா 750 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 700 ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி ரெடியாக இருக்க ஒரு அழகான east facing 2 BHK நம்ம பார்த்துருக்கோம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 10 வீடு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 8 வீடு வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இப்போ இதே லொக்கேஷனில் சிங்கிள் பெட்ரூமில் 3 வீடு வந்து அவைலபிள் இருக்குது. இப்போ டபுள் பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்துட்டு இருக்க வீட்டுக்கு பக்கத்துலேயே சேம் டைப்பில் ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. வேண்டுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இதோட ரயில்வே ஸ்டேஷன் டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சேவப்பட்டு ரயில்வே ஸ்டேஷன் வந்து ஜஸ்ட் 300 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ வீட்டில் ஏதாச்சும் வயசானவங்க லேடிஸ் இருக்காங்கன்னா எதனா ஒரு எமர்ஜென்சினா டக்குன்னு போயிட்டு வந்துடலாம். இப்போ வந்து ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனும் ப்ளஸ் பஸ் ஸ்டாண்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 34 லேக்ஸ் வரும். லைஃப்பில் ஒன்ஸ் டைம் தாங்க நாங்கள் வீடு வாங்க போகிறோம். ஃபஸ்ட் இடம் பார்த்து செட் ஆகுதும் 10 இடம் பார்த்து செட் ஆகுதும் நம்ம கையில் இல்லை, காட் பிளஸில் தான் இருக்குது. எத்தனையோ கன்ஸ்ட்ரக்ஷன் பார்க்க போகிறீங்க. என்னோட கன்ஸ்ட்ரக்ஷன் ஜஸ்ட் வந்து விசிட் பண்ணுங்கள். இப்போ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமர்ஸ் வந்து கிரவுண்ட் வாட்டர் வந்து நல்லா இருக்கணும்ன்ட்டு நிறைய கஸ்டமர் வந்து கால் பண்ணி கேட்குறாங்க. இந்த லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரவுண்ட் வாட்டர் வந்து நீங்கள் டேரெக்டாகவே குடிக்கலாம். ஜஸ்ட் வந்து விசிட் பண்ணுங்கள். தண்ணி நல்லா இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். இதெல்லாமே செக் பண்ணி பார்த்து பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் உங்களுக்கு கடவுள் புண்ணியத்தில் நல்லபடியாக பண்ணி தரலாம். வீடுன்றது ஒரு கனவுங்க, அதை நிறைவேற்றி தரத்துக்கு தான் my dream home construction Lokesh நான் இருக்கேன். வந்து பாருங்கள், விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லபடியாக பண்ணி தரலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா வீட்டோட லிவிங் ஹால். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு கம்ஃபர்டான சைஸ்லேயே லக்ஸரி டிசைனில் உங்களுக்கு ஃபால் சீலிங் வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம பார்த்துருக்கு வீட்டோட ஃபஸ்ட் பெட்ரூம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 9க்கு 10ன்ற சைஸில் வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். இதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா 6க்கு 4ன்ற சைஸில் வெஸ்டர்ன் கிளாஸ் டைப்பில் வந்து உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருக்கோம். வேணுன்றவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா சிங்கிள் பெட்ரூம் 23 லேக்ஸ்லேருந்து 26 லேக்ஸ் வரையும் இருக்குது. டபுள் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 27 லேக்ஸ்லேருந்து 80 லேக்ஸ் வரைக்கும் எல்லா டைப்பான வீடுங்களுமே ரெடி டு மூவ்லையும் சரி அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் சரி நிறைய வீடுங்க வந்து அவைலபிள் இருக்குது. இப்போ கட்டின வீட்டுக்கும் கட்ட போகிற வீட்டுக்கும் உங்களுக்கு என்ன டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ கட்டி ரெடியாக இருக்க வீட்டில் வந்து இப்போ நீங்களே வந்து பார்க்குறீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு தயக்கம் இருக்கும். என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணி கட்டினாங்க, செங்கல் யூஸ் பண்ணாங்களா, என்ன யூஸ் பண்ணாங்கன்ட்டு ஒரு தயக்கம் இருக்கும். இப்போ லேண்ட்லேருந்து போகிறதால பார்த்தீங்கன்னா நீங்களே பக்கத்துலேருந்து பார்க்க போகிறீங்க. காலங்குழி எத்தனை அடி எடுக்கிறோம், என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோம், பேஸ்மெண்ட் எத்தனை அடி போடுறோம். இப்போ ஒன்றும் இல்லைங்க. இப்போ நீங்கள் கஷ்டப்பட்டு வேறு செஞ்சு சம்பாதிச்ச காசில் உங்களுக்கு பிடிச்ச சொந்த வீடு உங்களுக்கு மனசுக்கு திருப்தியாக நீங்கள் பக்கத்துலேருந்து பார்த்து எந்த ஒரு குறை இல்லாமல் நீங்கள் பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷனும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. Thanks for வாட்சிங்.